நான் என்ன செய்யறேன்? டீ விற்பனை செய்கிறேன். இப்ப டீ குடிப்பதினால் ஏற்படும் பக்க விளைவுகள் அப்படின்னு நான் பேசுவேனா? பேச மாட்டேன். அது நேரடியாக எதை பாதிக்கும்? என்னுடைய வியாபாரத்தை பாதிக்கும். அப்ப கள்ள ஊழியர்களை பற்றி மூன்றில் ஒரு பங்கு வேத பகுதி இருந்தாலும் அதிகம் ஏன் கேட்க முடியல அப்படின்னா, யாரும் தன்னை தானே என்ன பண்ண மாட்டாங்க, காட்டி கொடுத்துக்க மாட்டாங்க. ஐரோப்பிய நாடுகள்ல முத என்ன பண்ணுவாங்களாம், பேங்க்ல சேர்ந்த உடனே அந்த டாலரையும் ஹீரோவையும் வங்கியில வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுவானா, கண்ணை மூடிக்கிட்டு என்ன சொல்லுவான், அப்படி பயிற்சி பெற்றுக்கிட்டே இருக்கும் பொழுது இடையில ஒரு கள்ள நோட்டை சொருகி வைப்பாங்களாம். யாரு? அந்த வங்கி நிர்வாகமே சொருகி வைப்பாங்களாம். கண்ணை மூடிட்டு தான் எண்ணுவாங்களாம். டக்குன்னு கள்ள நோட்டு வரும்பொழுது அப்படி பிடிச்சி டக்குன்னு எடுப்பாங்களாம். அது அந்த அதுக்கு பேர் என்னன்னா மசில் மெமரி. பூ கட்டும் போது பார்த்துருக்கீங்களா? பேசிக்கிட்டே கண்ணை மூடிட்டு கட்டுவாங்க, பேசிக்கிட்டே கட்டுவாங்க. அதுக்கு பேர் என்னது? Muscle memory. மூளை வேலை செய்யாது, செல்லே வேலை செய்யும். கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்ஸ்டிங்க்ட்லி, அதாவது அகத்திலேயே உள்ளுக்குள்ளேயே கள்ள உபதேசத்தை கண்டுபிடிக்கிற ஆற்றலை கண்டிப்பாக பெற்றிருப்போம். ஒரு கிறிஸ்தவன்னா பெருசா அப்படியே அதுவும் இதுவும் தெரியாத இவன் பேசுறது தப்பு, இவன் நம்ம ஏமாத்தினா, ஆ ஊனு கர்த்தர் இங்கதான் இருக்குன்னு ஆடுறாங்க, ஆனா அப்படிலாம் இல்லை, இது தேவாலயம் இல்லை, இவன் நம்ம இமோஷனலா மேனிபுலேட், அதாவது உணர்வை தூண்டுறாங்க, இது தேவ பிரசன்னம் இல்லை, இது வெறும் உணர்வு.